கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
ஐயா, ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் பற்றிய உங்களின் கருத்து என்ன?
நான் வந்து ஆதரிக்கிறேன். இந்த நாடு ஒரு நாடு தான், இல்லை மாற்று கருத்து கிடையாது. ஒரே தேர்தலும் எனக்கு இப்போ எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரே தேர்தலை எல்லாரும் ஏன் ஆதரிக்கலைன்னா அது அவங்கவுங்க சொந்த பிரச்சனை. ஏன் ஒரே தேர்தலை ஆரம்பிக்கலை அப்படின்னாக்கா, இங்கே தில்லாலங்கடி வேலை செஞ்சுருவாங்க, தேர்தலெலாம் ஒருத்தராக இருக்குது, ஏமாற்றிடுவாங்கன்ற பயம் இப்படிலாம் வந்து பேசினுக்கிறாங்க. நான் பிஜேபி ஆதரவாளனோ மதப்பற்றாளனோ கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். பட் ஒரு நாடு ஒரு தேசம், இது ஒரு இதுன்னா தேர்தல் செலவுகள்லாம் குறையும். தேவையில்லாத அங்கேயும் எங்கேயுமா அல்ற சில்லறையுமா பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாமே ஒரே ஆர்கனைஸ்டாக ஆகிடும், செயல்கள்லாம் ஒன்றா நடந்துடும், பிரச்சனையும் ஈஸியாகிடும், தெளிவாகவும் முடிவுக்கு வரலாம். மக்கள் அப்போ கொஞ்சம் விழிப்புணர்வாகவும் ஆகிடுவோம். இன்கேஸ் முட்டாள்தனமான ஒருத்தர் நம்ம தேர்ந்தெடுத்தோம்னா கூட அடுத்த அடுத்த எலெக்ஷனில் நம்ம மாற்றிடுவோம். பட் இங்கே வந்து ஏழையானவங்களுக்கெல்லாம் காசு கொடுக்குறதுன்றது அப்பப்போ எலெக்ஷன் தான். யாரோ ஒரு எம்எல்ஏவோ ஒரு எம்பியோ இடையில வந்து ஏதோ மறிச்சிட்டாரு, இல்லை காணாமல் போயிட்டாரு, இல்லை வேறு ஏதோ பிரச்சனை அவருக்கு நடந்துச்சு அப்படின்னா மக்கள் சந்தோஷப்படுறதுக்கு காரணம் காசு கிடைக்கும் எலெக்ஷன்ற பேரில். அந்த ஒரு நாள் காசுக்காக வேண்டியே அந்த எலெக்ஷன் வரணும்னு எதிர்பார்க்குறவங்களாம் இருக்கிறாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை தான் மாறிச்சு. ஸோ ஒரு நாடு, நம்ம இந்தியா ஒரு நாடு தான், அதில் வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. பல மாநிலங்கள்லாம் பல மொழிகளாகவும் நம்ம இருக்கிறோம், அவ்வளோதான். அதாவது வேற்றுமையில் ஒற்றுமை இந்தியாவுக்கு மட்டும்தான் பொருந்தும். வித்தியாச வித்தியாசமான முற்றிலும் மாறுபட்ட கருத்துடைய அப்படிலாம் இந்துன்னே சொன்னாவே நீங்கள் பார்க்கலாம். இப்போ நானே இந்து தான், மாட்டுக்கறி சாப்பிட்றது இந்து, மாட்டுக்கறி சாப்பிடாது இந்துன்னு ஒருத்தங்கிறான். சிவனை கும்பிட்றவன் மாட்டுக்கறி சாப்பிடலாமான்னு கேட்குற மாதிரிலாம் சூழ்நிலை இருக்குது. அப்போ இந்த என்னாச்சுன்னா, ஏன் இவங்க வந்து எலெக்ஷன் தனித்தனியாக வச்சுன்னுக்குறாங்கன்னா ஒரு ஒரு ஸ்டேட்டும் வேறு வேறு மாதிரி இதுன்ற மாதிரி வச்சுன்னுக்குறாங்க. நான் சொல்கிறது ஒரு நாடு தானே, ஒரு தேசம் தானே, ஒன்றா வைக்கலாம் தானே. எனக்கு மாற்று கருத்துலாம் இல்லை. ஒரு தேசம் ஒரே முறை தேர்தல் நல்லாயிருக்கும், செலவு மிச்சம், தெளிவாக இருக்கும். எனக்கு என்ன கேட்டால் என் பேச்சு ஒன்றும் நீங்கள் அவ்வளோ பெருசாக விசேஷமாக நினச்சிப்பீங்களா என்ன நினைப்பீங்கன்னா அதான் சரி.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.